இந்த ஆளு கடல்ல கத்தியை வச்சு குத்துறான். திடீர்னு பார்த்தா ஒரு ஷார்க் மாட்டிடுது. எல்லாரும் சேர்ந்து அந்த ஷார்க்கை பிடிக்கிறாங்க. அது பயங்கரமா துள்ள ஆரம்பிக்கும். அது அதுல இறந்து போறக்கே ரொம்ப நேரம் ஆயிரும். அதுக்கப்புறம் அதோட வயித்தை கிழிச்சு பாக்குறாங்க. உள்ள சின்ன சின்ன மீன்லாம் இருக்கும். அதுக்கப்புறம் அந்த ஷார்க்கோட மீட்டெல்லாம் ஒரு சாக்ஸ்ல போட்டு சேவ் பண்ணி வைக்கிறாங்க. அப்படியே அன்னைக்கு நாள் கடந்துருது. இந்த ஆள் நைட்டு தண்ணி குடிச்சிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு ஷார்க் அவனோட கையை கடிச்சிரும். அதை எப்படியோ அதுக்கப்புறம் விரட்டிடுறாங்க. அடுத்த நாள் காலையில ஒரு பறவை பறந்துட்டு இருக்கும். அதை ஷூட் பண்ணிடுறானுங்க. நடு கடல்லயே அது இறந்தனால அதை எடுத்துட்டு வரக்காக ஒருத்தன் போறான். திரும்ப வரப்ப அந்த ஷார்க் இவனை விரட்டிட்டே வரும். எப்படியோ ஜஸ்ட் மிஸ்ல தப்பிச்சிருப்பான். அப்படியே கொஞ்ச நாள் போயிருது. எல்லாத்துக்கும் தண்ணி தாக எடுக்க ஆரம்பிக்கும். கடல் தண்ணியை குடிக்கலான்ட்டு ஒருத்தன் போறான். இன்னொருத்தன் குடிக்க வேணாம்னு சொல்லிடுறான். ஏன்னா கடல் தண்ணியை குடிச்சா நிலைமை இன்னும் மோசமாயிடும். அப்போதான் இந்த ஆளுக்கு ஒரு ஐடியா கிடைக்குது. அவரோட ஷூவை கட் பண்ணி ஒரு துடுப்பு மாதிரி யூஸ் பண்ணிக்கிறாங்க. அப்படியே ஒரு மாசம் போயிடுது. இந்த 3 பேர்த்தோட நிலைமையும் ரொம்ப மோசமாக ஆரம்பிக்குது. இதுக்கு மேல தண்ணி குடிக்காம இருக்க முடியாதுன்னு கடல் தண்ணி எடுத்து குடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா ஏதோ ஒரு இடம் தெரியும். இவங்க யாருக்கும் ஸ்ட்ரென்த் இல்ல. திடீர்னு பார்த்தா அலை தள்ளிட்டு வந்து இவங்க எல்லாத்தையும் கரைக்கு தள்ளிரும்.